டெல்லி செங்கோட்டையில் நடைபெற்ற கார் வெடிப்பு சம்பவம் தற்கொலைப்படை தாக்குதல் என என்ஐஏ தெரிவித்துள்ளது. தற்கொலை தாக்குதலுக்கு உதவிய நபரையும் என்ஐஏ கைது செய்துள்ளது.
டெல்லியில் கடந்த பத்தாம் தேதி செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் பதிமூன்று பேர் உடல் சிதறி பலியான சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. இதை காஷ்மீரைச் சேர்ந்த மருத்துவர் உமர் நபி செய்ததாக அறிவிக்கப்பட்டது. மேலும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்த மருத்துவர்கள் கும்பலே இந்த சதிச்செயலின் பின்னணியில் இருந்ததும் தெரியவந்தது. ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபாலா மருத்துவ பல்கலைக்கழகம்தான் இந்த சதிச் செயல்களுக்கு முக்கிய புள்ளியாக அமைந்தது தெரியவந்தது. அங்கு பேராசிரியராக பணிபுரிந்த முஜாமில் ஃபரிதாபாத்தில் டெல்லி வெடிகுண்டு சம்பவத்தன்று கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்தும் அதே நாளில் காஷ்மீரிலிருந்தும் மூன்றாயிரம் கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அல்ஃபாலா பல்கலைக்கழகத்தில் படித்தவரும் மருத்துவர் முஜாமிலின் நெருங்கிய தோழியுமான மருத்துவர் ஷாகின் ஷாதிக் கைது செய்யப்பட்டார். இவர் இந்தியாவின் நன்கு படித்த பெண்களை தீவிரவாத பாதைக்கு மாற்றும் பணியில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் இதுவரை எட்டுக்கும் அதிகமான மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தை தற்கொலை தாக்குதலாக டெல்லி காவல்துறை குறிப்பிடாத நிலையில் இந்த வழக்கை விசாரிக்கும் தேசிய புலனாய்வு முகமையான என்ஐஏ முதல் முறையாக தற்கொலைப்படை தாக்குதல் என்று குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக என்ஐஏ நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் டெல்லி செங்கோட்டையில் நடைபெற்ற கார் வெடிகுண்டு தற்கொலைப்படை தாக்குதலுக்கு உதவிய காஷ்மீரைச் சேர்ந்த அமீர் ரஷீத் அலி என்பவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரின் சம்பூரா பகுதியைச் சேர்ந்த அமீர் ரஷீத் அலி தற்கொலைப்படை தாக்குதலை நடத்திய மருத்துவர் உமர் நபிக்கு உதவுவதற்காகவே டெல்லி வந்து தங்கியதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. டெல்லி செங்கோட்டை தாக்குதலில் வெடிகுண்டாக பயன்படுத்தப்பட்ட காரை உமர் நபிக்கு அமீர் ரஷீத் அலிதான் வாங்கி தந்துள்ளார் என்றும் அவரின் பெயரில்தான் அந்த கார் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் என்ஐஏ தெரிவித்துள்ளது. இது ஒரு முக்கியமான நிகழ்வு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி கார் வெடிகுண்டு சம்பவம் தொடர்பாக வேறு ஒரு காரையும் என்ஐஏ பறிமுதல் செய்திருப்பதாகவும் இது தொடர்பாக குண்டுவெடிப்பில் காயமுற்றவர்கள் உட்பட எழுபத்தி மூன்று பேரிடம் விசாரணை நடத்தியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த தீவிரவாத சம்பவம் தொடர்பாக டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, காஷ்மீர் உள்ளிட்ட பல்வேறு மாநில காவல்துறையுடன் உள்துறையின் துணை அமைப்புகளுடனும் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் என்ஐஏ தெரிவித்துள்ளது.